அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to Raihana kitchen. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இங்கே நாங்கள் எல்லாருமே நல்லா இருக்கோம், அல்ஹம்துலில்லா. இன்றைக்கி என்ன வீடியோன்ட்டு பார்த்தீங்கன்னா என்னோட வெட்டிங் டே vlog video தான். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பார்த்துட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோ பார்க்கலாம். இந்த வீடியோ மே 15 and 16 2025 அப்போ எடுத்தது. அதாவது 2 நாளாக சேர்த்து எடுத்த வீடியோ தான் நீங்கள் இன்றைக்கி பார்க்குறீங்க. இந்த மெஹந்தி பார்த்தீங்கன்னா என்னோட வெட்டிங் டேக்கு முன்னாடி நாள் வச்சுக்கிட்டேன். ஈவினிங் டைமில் யார் வச்சு விட்டான்னு பார்த்தீங்கன்னா எங்கள் மருமக, அதாவது எங்கள் மச்சானோட பையனை கல்யாணம் பண்ண பார்த்தீங்களா, அந்த பொண்ணு தான் வச்சு விட்டாங்க. ரொம்ப சூப்பராக வச்சு விட்டாங்க. முதல் நாளே வச்சுட்டு வந்தாச்சு. அடுத்த நாள் காலையில் இந்த அளவுக்கு செவந்துருந்துச்சு. அதுக்கப்புறம் நல்லா வர வர கலர் வந்துருச்சு. அது எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? ஸோ வந்து ஃபர்ஸ்ட் நாள் வந்து இந்த மாதிரி தான் கலர் இருந்துச்சு. அடுத்து அன்னைக்கு ஈவினிங்கே பார்த்தீங்கன்னா பூ வாங்கி கட்டி வச்சிடலாம் ஃப்ரிட்ஜில் அப்படின்னு சொல்லிட்டு பூவும் வாங்கி கட்டி எடுத்து வச்சாச்சு ஃப்ரிட்ஜில். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அதாவது மே 16 அன்னைக்கு என்னோட வெட்டிங் டேக்காக எங்கள் மச்சான் வீட்டை இன்வைட் பண்ணியிருந்தேன். மதியானம் லஞ்ச் டின்னர்லாம் இங்கே சாப்பிட்டுக்கலாம், எல்லாரும் இங்கே வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாருமே நாளைக்கு வரேன்னு சொல்லிட்டா. யார் யாருன்ட்டு பார்த்தீங்கன்னா புது பொண்ணு, மாப்பிள்ளை, மச்சான், ஒய்ஃபு, அதாவது எங்கள் ஆத்தா, 4 பேரும் வருவாங்க. ஸோ அன்னைக்கு நைட்டே பார்த்தீங்கன்னா என்னோட ஹஸ்பண்ட் வந்து அவளுக்கு ஒரு புது மொபைல் வாங்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிகிட்டே இருந்தா. ஏன்னா வந்து என்னோட பழைய மொபைல் தான் அக வச்சு யூஸ் பண்ணிட்டு இருந்தா. புதுசாக ஒரு மொபைல் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் வாங்கிட்டு வந்தா. அதை தான் இப்போ நான் ஓப்பன் பண்ணி காட்டிட்டு இருக்கேன். ரைஹானாவும் ஹத்தாவும் 2 பேரும் சேர்ந்து போயிட்டு வாங்கிட்டு வந்தாஹா. நாளைக்கு வெட்டிங் டேக்காக நான் என்ன சமைக்க போகிறேங்கிறத இன்றைக்கே பிளான் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி லிஸ்ட்லாம் போட்டு ஹஸ்பண்ட்டை கொடுத்துட்டேன். அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா எனக்கு என்ன தேவையோ, அதாவது வீட்டில் நம்ம ஆல்ரெடி எல்லா பொருளுமே வச்சுருப்போம், என்னென்ன பொருள்லாம் இல்லையோ அதை மட்டும் நான் வாங்க விட்டுட்டேன். அதை ஹஸ்பண்ட் வந்து காலையிலேயே வாங்கி கொடுத்துட்டா. இன்றைக்கி நான் என்னென்ன சமைக்க போகிறேன்ட்டு பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் சோறு, அதுக்காக தேங்காய் உடச்சி வச்சுருக்கிறேன். அதை துருவி பால் எடுக்கணும். அடுத்து பீஃபில் வந்து கிரேவி வைக்க போகிறேன். பீஃப் பார்த்தீங்கன்னா நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் நிறைய இருந்த மாதிரி இருந்துச்சு, அதனால் கொஞ்சமாக எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிடலான்னு சொல்லிட்டு அதுக்கு எடுத்து ஒரு டப்பாவில் வச்சுட்டு மீதியை வந்து நான் கிரேவி, அதாவது ஆணம் வைக்க போகிறேன். இப்போ தேங்காவை வந்து துருவிட்டு மிக்சியில் அரைச்சி பால் எடுத்துகிட்டு இருக்கிறேன். நான் வந்து ஆல்ரெடி புது பொண்ணு மாப்பிள்ளைக்கு விருந்து கொடுத்துட்டேன். அப்போ நான் வந்து சைவ விருந்து தான் கொடுத்தேன். அந்த சைவ விருந்து பார்த்தீங்கன்னா எங்கள் மச்சான் வீட்டில் தான் விருப்பமாக கேட்டா, சைவ விருந்து செய்யி, நம்ம வந்து இந்த கல்யாணத்தில் இறைச்சி அது இதுன்னு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் போரிங்காக இருக்க மாதிரி இருக்குது அப்படிங்கிறதுனால நான் அன்றைக்கி வந்து ஃபஸ்ட் டைம் வந்து சைவ விருந்து கொடுத்தேன். ஸோ அது எனக்கு ஒரு மாதிரியாக இருந்துச்சு. அடுத்தது நம்ம வந்து கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி ஒரு விருந்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு நினச்சிட்டே இருந்தேன். அதை வந்து என்னோடய வெட்டிங் டே அன்னைக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து என்னோடய வெட்டிங் டேக்கு செய்கிறேன் அப்படிங்கிறத விட பொண்ணு மாப்பிள்ளையை அழைச்சி ஒரு அசைவ விருந்து கொடுக்கணும் அப்படின்னு நினச்சி தான் நான் இன்னைக்கு வந்து செஞ்சிட்ருக்கேன்.
மச்சான் வீட்டிலேருந்து எல்லாரையுமே காலையில் சீக்கிரமாகவே வந்துருங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப லேட் ஆகிடுச்சு. ஒரு 12 மணிக்கிட்ட வரைக்கும் வரவே இல்லை யாருமே. ஸோ நம்ம சமையல் வேலையை முடிச்சிடலாம் அதுங்காட்டிலும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் சீக்கிரமாக எந்திரிச்சு சமையல் வேலையும் கிட்டத்தட்ட முடிச்சிட்டேன். ஆனால் கொஞ்சம் லேட்டாக தான் எல்லாருமே வந்தாஹா. ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. சமையல் முடிச்சதுக்கும் ஆக வரத்துக்கும் கொஞ்சம் உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறதுக்கும் கரெக்டாக இருந்துச்சு. ஆக வந்ததுக்கப்புறம் சின்ன சின்ன வேலை இருந்துச்சு. அதாவது இந்த மாங்காய் பச்சடி வைக்கிறது, அப்புறம் பீட்ரூட் பச்சடி வச்சு அந்த மாதிரி சின்ன சின்ன வேலையெல்லாம் இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரைஸு தேங்காய் பால் சோறு வந்து ரெடி ஆகிடுச்சு. அடுத்து வந்து பீஃப் கிரேவி வைக்க போகிறேன். ஆணத்துக்காக தான் தாளிச்சிட்ருக்கேன். இப்போது என்னோட வெட்டிங் டே அன்னைக்கு நான் எதிர்பார்க்காம நம்ம Raihana குட்டி பார்த்தீங்கன்னா அகலுக்கு தெரிஞ்ச மாதிரி எனக்கு ரொம்பவே surprise வந்து பண்ணாஹா. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அதை விட ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நம்ம பிள்ளை நமக்காக வந்து இந்த மாதிரி surprise கிஃப்ட்லாம் கொடுக்கும்போது எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும் நீங்களே ஃபீல் பண்ணியிருப்பீங்க. அப்போ வந்து நான் எவ்வளோ சந்தோஷமாக இருப்பேன்ட்டு நினச்சி பாருங்க. ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டெல்லாம் கொஞ்சம் உரிக்கிறதுக்கு இருந்துச்சு, அதாவது சமையலுக்கு இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம வந்து அரைச்சி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுவோம் இல்லையா, அதுக்காண்டியும் நான் வந்து எடுத்து வச்சுருந்தேன். நாங்கள் எல்லாரும் சும்மா தானே இருக்கோம்னு சொல்லிட்டு மச்சான் வீட்டிலேருந்து எல்லாருமே வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் அந்த இஞ்சி பூண்டெல்லாம் உரிச்சிட்டு என் கூட பேசிக்கிட்டு இருந்தா.
நான் எடுக்கிறேன் நீ. ம், திறந்து பாரு.
நம்ம Raihana குட்டி பார்த்தீங்கன்னா எனக்காக காசெல்லாம் சேர்த்து வச்சிருந்து அதில் அவளுக்கு தெரிஞ்ச மாதிரி சின்ன சின்ன சாக்லேட்ஸ் அதெல்லாம் வாங்கி கிஃப்டெல்லாம் பேக் பண்ணி எனக்கு வந்து surprise பண்ணா. நான் வந்து எதிர்பார்க்கவே இல்லை. இந்த சாக்லேட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எப்போ வாங்கினானே எனக்கு தெரியாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா என்னை விட்டு Raihana எங்கேயுமே வந்து தனியாக போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆனால் எங்கள் மச்சான் வீட்டில் வந்து குட்டியாக ஒரு சின்ன கடை இருக்குது. அந்த முட்டாயெல்லாம் இருக்கிற மாதிரி ஒரு கடை இருக்குது. நாங்கள் அங்கே அடிக்கடி போவோமா. அங்கே வந்து எனக்கு தெரியாமையே வாங்கிட்டு வந்து இந்த கிஃப்டெல்லாம் பேக் பண்ணியிருக்கிறா. எப்படி சூப்பராக பேக் பண்ணியிருக்கா பாருங்க.
இதை எடுக்கணுமா?
ம், ஃபஸ்ட் உள்ளது எடு.
ம்.
எல்லாருக்கும் படிச்சு கட்டு, எல்லாருக்கும் படிச்சு கட்டு.
ம். Wedding day my ஃபேவரேட்டா?
Family,
Family,
my life.
my life, mom, dad.
திறந்து கட்டு.
Happy wedding day. அதே தான், my life, mom and dad. சூப்பராக இருக்குங்க. ஆ.
ம்,
ரெடி பண்ண எல்லா கிஃப்டையும் ஒவ்வொரு இடத்துல ஒளிச்சு வச்சுட்டு நான் வந்து எங்கே இருக்குன்னு கண்டுபிடிச்சி எடுக்கணுமா. அதுக்கேற்ற மாதிரி சின்ன சின்ன பேப்பரில் வந்து எங்கே இருக்குன்ட்டு குழு கொடுக்குற மாதிரி சின்ன சின்னதாக எழுதிட்டு எனக்கு அதை கொடுத்து கண்டுபிடிமா அப்படின்னு சொன்னா. அவளுக்கு தெரிஞ்ச மாதிரி எழுதியிருக்கிறா. அவ வந்து 5th படிச்சுட்டு இருந்தா அப்போது. ஸோ வந்து சின்ன சின்ன ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்க தான் செய்யும். அவளுக்கு தெரிஞ்ச மாதிரி எழுதியிருந்தா. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
அதை பிக்கணும்.
பிக்கணுமா?
ம், ஒட்டியிருக்கேன், ஒட்டியிருக்கம்மா.
பிக்க கூடாதுமா. ஆ.
எடுக்கிறியா?
ம், எடுக்கிறேன். அதை படிச்சு கட்டு.
இந்த அட்டை பாக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஆன்லைனில் ஏதாவது பொருள் வாங்குவோம், அந்த அட்டை பாக்ஸ் வந்து எடுத்திருக்கா. அதுக்கப்புறம் அந்த லேஸ் எல்லாம் நான் வந்து தைக்கிறதுக்காக வாங்கி வச்சுருந்தேன், ப்ளவுஸில் தைக்கிறதுக்காக, அதை எடுத்து ஒட்டி வச்சிருக்கிறா. ஸோ இதெல்லாம் எப்போ செஞ்சாக அப்படின்ட்டு எனக்கு தெரியல. நான் புள்ள விளாடுறா அப்படின்ட்டு நம்ம பாட்டுக்கு வேலை பார்த்துட்டு இருப்போம் இல்லையா, ஆக வந்து இதெல்லாம் ரெடி பண்ணியிருக்கிறா எனக்காக.
சரி, திறந்து கட்டு.
இல்லாம மம்மிக்கு மதிப்பே இல்லை.
திறந்து கட்டுமா?
ஏம்மா பிக்க வேணாமா?
பிக்கலன்னா எப்படி எடுக்க முடியும்?
சரி, அதை கட் பண்ணிடா.
யார் கொடுத்தா?
ஏ, கொடுத்தோம்.
எங்க கொடுத்தீங்க?
கொடுத்தவன் அதான் காய்ச்சிச்சு, கொஞ்சம் தான் காய்ச்சிச்சு.
ரெண்டு கொடுத்தீங்க. மூணு கொடுத்துச்சியே, மூணுல ஒண்ணு வாங்கிட்டாங்க.
இங்கே வந்து சாப்பிட்டீங்களே?
ஆ, அதான் பிள்ளை ரெண்டு தானே கொடுத்தீங்க.
ஆ, அதான் அதான் இந்த மாதிரி தான் காய்க்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு காய்ச்சிருந்துச்சு.
ஏப்பா போன வருஷம் கம்மியாக தானே காய்ச்சி, இந்த வருஷம் நிறைய காய்ச்சிது.
சரி, நானே திறக்கவா?
ஏப்ல இன்னைக்கு அதெல்லாம் என் மருமக தானே.
surprise.
ஏ வா,
என்னைக்கு எப்படி உங்க மருமக முடியும்? அது உங்க முறைக்கு மருமவா?
பாத்தியா இல்லை? இங்கே பாருங்க.
என்னமோ செஞ்சு அடியே வாய் மறந்துட்டு முந்தா நாள் ஏன் கேக் வச்ச மாதிரி வாட்சி வச்சு.
போங்க.
இது என்ன கிஃப்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து Raihana கொடுத்தது கிடையாது, என்னோட ஹஸ்பண்ட் கொடுத்தது. இது வந்து வெள்ளி கொலுசு. இந்த கொலுசு வந்து ஆல்ரெடி எனக்கு சர்ப்ரைஸாக வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டா. அதுக்கப்புறமா Raihana எடுத்து அதை பேக் பண்ணியிருக்கா. நான் வந்து போட்டுக்கலான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருந்தேன். அதை எடுத்து பேக் பண்ணிவிட்டு எனக்கு அது ஒரு கிஃப்டாக கொடுத்தா. எனக்கு தெரியாமல் எனக்காக surprise கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ வந்து க்ரியேட்டிவாக செஞ்சுருக்கா பாருங்க Raihana. சாக்லேட்ஸ்லாம் வாங்கி ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நான் உண்மையிலேயே ரொம்ப surprise ஆகிட்டேன். Raihana வந்து காலையிலேருந்து சீக்கிரம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வாமா, உனக்கு gift வச்சுருக்கேன்னு சொன்னாங்க. நான் வந்து இந்த அளவுக்கு எதிர்பார்க்கல, நான் சாதாரணமாக தான் எடுத்துக்கிட்டேன். மச்சான் வீட்டிலேருந்தும் எல்லாரும் வந்ததுக்கு அப்புறமா தான் இந்த கிஃப்டெல்லாம் ஓப்பன் பண்ணேன். ஆக எல்லாருக்குமே ரொம்ப surprise, எல்லாருமே ரொம்ப Happy ஆயிட்டா.
surprise இதில் தானே நான் உண்மையிலேயே surprise ஆகிட்டேன்.
40 ரூபா மிட்டாய் இது.
ஆ, பிள்ளை காசு எடுத்து வச்சாப்பா.
அடுத்து எல்லா கிஃப்ட்டையும் எடுத்து வச்சாச்சு. அந்த சர்ப்ரைஸ்லேருந்து அந்த ஃபீல்லேருந்து வெளியில் வந்தாச்சு. அதுக்கப்புறமா மத்தியானம் லஞ்ச் டைமும் வந்துருச்சு. சாப்பிட்லான்னு சொல்லிட்டு எல்லாமே இப்போ எடுத்து அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்குறோம். மச்சான் மட்டும் பார்த்தீங்கன்னா லஞ்சு சாப்பிட்றதுக்கு வரல. ஏன்னா அவளுக்கு வேலை இருந்துச்சு, அதனால அவ வேலைக்கு போயிட்டா. 3 பேர் மட்டும் தான் வந்திருந்தா. அதாவது லாத்தா, பொண்ணு, மாப்பிள்ளை 3 பேர் தான் வந்திருந்தா. ஸோ வந்து அதுக்கப்புறம் நைட்டு தான் மச்சான் வந்து டின்னருக்கு தான் வந்து எங்களோட சேர்ந்து சாப்பிட்டா. டின்னரும் நான் என்ன செஞ்சுருக்கேன்ட்டு இந்த வீடியோலேயே காட்டியிருக்கிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Raihana எனக்கு gift கொடுத்ததை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
லஞ்ச்லாம் சாப்பிட்டதுக்கு அப்புறமா வழக்கமாக நம்ம என்ன பண்ணுவோம், நல்லா பேசி அரட்டை அடிப்போம். அதுக்கப்புறம் ஒரு குட்டி தூக்கத்தை போடுவோம். அதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் ஈவினிங் வந்து டீ போட்டு குடித்தோம். டீ எல்லாம் போட்டு குடிச்சதுக்கு அப்புறமா அதெல்லாம் நான் வீடியோ எடுக்கல. எல்லாத்தையுமே நம்ம வந்து தொடர்ந்து வீடியோ எடுக்க முடியாது இல்லையா? ஸோ அதெல்லாம் நான் வீடியோ எடுக்கல. அதுக்கப்புறம் நைட்டு டின்னர் என்னன்ட்டு பார்த்தீங்கன்னா பரோட்டாவும் அப்புறம் வந்து சால்னா வந்து செஞ்சுருந்தேன். ஆல்ரெடி நம்மக்கிட்ட கிரேவி இருந்துச்சு, அது கொஞ்சம் தான் இருந்துச்சு. அந்த பீஃப் கிரேவி வந்து கொஞ்சம் தான் இருந்துச்சு. அதனால் கொஞ்சம் சப்போர்ட்டுக்கு கூட வந்து சால்னா செஞ்சு வைக்கலான்னு சொல்லிட்டு எம்டி சால்னா மட்டும் செஞ்சுக்கிட்டேன். இதுதான் எங்களோட நைட்டு டின்னரு. மச்சான் வந்து நைட்டு மத்தியானம் சாப்பிடல இல்லையா, அதனால கொஞ்சம் சாப்பாடும் அதுக்கப்புறம் வந்து பரோட்டா சாப்பிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். ரெண்டு ஃபேமிலியும் ஒன்றா ஒரே இடத்துல சேர்ந்து இருக்கிறதுனால மறுபடியும் இந்த கல்யாண வீடியோவை போட்டு பார்க்கலாம். ஆல்ரெடி பார்த்துட்டோம், மறுபடியும் போட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு போட்டு பார்த்துக்கிட்டே சாப்பிட்டுட்டு இருந்தோம். சும்மா ஒருத்தர் ஒருத்தரை கலாய்ச்சிக்கிட்டு ஜாலியாக பேசிக்கிட்டு அவ்வளோதான் இந்த வீடியோ. லஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா ஒரு 10 நிமிஷம் கழிச்சு மச்சானோட ஃபேமிலி எல்லாருமே ஆஹா வீட்டுக்கு போயிட்டாங்க. நாங்களும் தூங்கியாச்சு. அவ்வளோதான் இந்த வீடியோ. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த சாரீ தான் என்னோட வெட்டிங் டே அன்னைக்கு நான் வியர் பண்ணியிருந்தேன். கோல்டு கலர் சாரியும் க்ரீன் கலர் நல்ல டார்க் க்ரீன் கலர் ப்ளவுஸும் வேர் பண்ணியிருந்தேன். இதை வேற ஒரு ஃபங்க்ஷனுக்காக வாங்கியிருந்தேன். அப்போ நான் வியர் பண்ணலை, அதனால இப்போ நான் வியர் பண்ணிக்கிட்டேன்.